அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நம்ம இமைகள் திட்டம், வீரா மீட்பு வாகனம், முதல்வரின் முகவரி, தாயுமானவர் இல்லத்திட்டம் போன்ற பல திட்டங்களை பார்த்துருப்போம். அதன் தொடர்ச்சியாக மீண்டுமே தமிழக அரசினுடைய நலத்திட்டங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் பல வீடியோக்களில். அதை தொடர்ந்து விடியல் பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டத்துடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத, அதாவது தமிழராக இருக்கட்டும் அல்லது இலங்கை வாழ் மக்களாக இருக்கட்டும், அனைவரும், அதாவது முதல்கட்டமாக பெண்கள், பணிக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவிகள் அல்லது தினக்கூலிகள் பெண்கள் போன்ற பலருக்கும் ஒரு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ், ஒரு நிதி உதவி திட்டம் போக ஒரு மாற்றாக தொடங்கப்பட்டதே இந்த இலவச மகளிர் பேருந்து. ஆரம்ப கட்டத்தில் அந்த அப்படிதான் இருந்துச்சு. பின்னால என்ன பண்றாங்க, அது விடியல் பயண திட்டம் அப்படின்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. விடியல் பயண திட்டத்தினுடைய நோக்கம் முதல்ல என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த திட்டத்தினால என்ன இம்பாக்ட் நடந்திருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரி, விடியல் பயண திட்டம் தொடங்கப்பட்டது 2021 மே மாதம் தமிழகம் முழுவதும் தொடங்கப்பட்டது. அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவிலே அதாவது இந்த மாதிரி ஸ்கீம் கிடையவே கிடையாது. பொதுவாக வந்து ஒரு பேருந்துக்கு ஒரு பேருந்தின் மூலமாக, ஒரு போக்குவரத்தின் மூலமாக ஒரு இலவச பயண திட்டம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இப்போ நாட்டிலே பெண் வேலை பங்கேற்பு விதத்தில் தமிழ்நாடு முன்னேற்றம் இருக்கு. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நமக்கு தெரியணும். அதாவது லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட்னு சொல்லுவோம், LPR. இதில் எஸ்பெஷலி WLPR அப்படின்றது உமன் லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட். இப்போ இந்தியாவிலே அதிகமான இந்த வேலை பங்கேற்புன்னு சொல்லக்கூடிய தொழிலாளர் பங்கேற்புல குறிப்பிட்ட பெண்களை காட்டிலும் தமிழகம் முன்னிலையில் இருக்கிறார்கள். இது 2017 தமிழ்நாடு மனிதவள மேம்பாட்டு, அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் மூலமா நமக்கு தெரிய வருகிறது. இதன் அடிப்படையில இவர்களுக்கு கூடுதல் ஒரு உந்துதலாக இருக்கின்ற நோக்கத்துல 2021 இந்த மே மாதம் விடியல் பயணத்திட்டம் அப்படின்றது அறிவிக்கப்படுது. பொதுவாக இல்லை வயது விவரம், சமூக பிரிவு, கல்வி விவரம், வருமான விவரம் மற்றும் சராசரி சேமிப்பு, இது அனைத்துமே மையமாக கொண்டு ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க, என்ன மாதிரி இம்பாக்ட் நடந்திருக்குன்னு இதுல பின்னாடி பார்ப்போம். பொதுவாக அவருடைய மெயின் விவரமே வந்து தமிழ்நாடு மக்களுடைய பெண்களுடைய வருமானங்களை சேமிச்சு கொடுக்கணும். இல்ல கல்வி ரீதியாக, அதாவது கல்லூரி மாணவிகள் சராசரியாக எத்தனை பேர் பங்கேற்கிறாங்க, இது யார் கணக்கீடு பண்றாங்கன்னா தமிழ்நாடுடைய திட்ட ஆணையம் சொல்லக்கூடிய தமிழ்நாடு பிளானிங் கமிஷன் இதை கணக்கெடுக்கிறாங்க. முதல் கட்டமாக இந்த திட்டத்தை சென்னை பெருநகர பகுதி, நாகப்பட்டினம், மதுரை, திருப்பூர் போன்ற பகுதிகளில் முதல் கட்டமாக இது கணக்கெடுப்பு நடத்தப்படுது. ஆரம்ப கட்டத்தில் வயது விவரம், சமூக பிரிவு, கல்வி விவரம், வருமான விவரம் மற்றும் சராசரி சேமிப்பு எவ்வளோ இருக்கு, இது யார் மூலமா நடத்தப்படுது அப்படின்னா தமிழ்நாடுடைய திட்ட ஆணையத்தின் மூலம் நடத்தப்படுது. அப்ப விடியல் பேருந்துன்றது பொதுவாக பெண்களுக்கு, பெண்கள் இலவசமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள நகர்ப்புற பகுதிகளில் பயணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கென்று ஒரு வாகனம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வாகனம் தான் பிங்க் கலர் பஸ் இருக்கும். அது பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு வண்ணம். ஸோ அதே வண்ணங்கள் என்ன பண்றாங்க, இந்த பேருந்தை வண்ணம் தீட்டியிருக்காங்க. சரி, திட்டத்தினுடைய தாக்கம் என்ன, என்ன இம்பாக்ட்? அப்ப எந்த ஒரு ஸ்கீமுமே உங்களுக்கு திட்டம் வெற்றி பெற்றதா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியணும். சரி, பொதுவாக பெண்களுடைய ஒரு முக்கியமான செலவினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பயண செலவுன்னு சொல்லுவோம். இது ஒரு ஆண்டுக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு 1500 ரூபா பக்கம் நமக்கு வந்து மிச்சமாகுதுன்றாங்க. அதிக செலவழிப்பு வருமானத்திற்கு பங்களிப்பு அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப முக்கியம். இதனால பெண்கள் அதிகமாக பணியில பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. பொதுவாக பெண்கள் அவர்களுடைய குடும்ப தலைவர், அவர்களுடைய கணவர், அவருடைய கார்டியன் சொல்லக்கூடிய பாதுகாவலர், அவர்களை சார்ந்திருந்த காலம் குறைஞ்சிருச்சு அப்படின்றது முக்கிய நோக்கமா சொல்றாங்க. ரைட், அதான் சொல்ற, அவர்களின் இயக்கத்திற்காக குடும்ப உறுப்பினர்களை சார்ந்திருப்பதை குறைப்பதன் மூலம் அவர்களின் அதிகாரம் மற்றும் கண்ணியத்திற்கு பங்களித்தல். ஓகே, பொதுவாக குறைந்த வருமான தினக்கூலிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய பணம் சில்லறை பணத்தை வந்து மிச்சப்படுத்துறதுக்கு வாய்ப்புகளாக இருக்குன்னு சொல்றாங்க. இதனால வந்து அவங்க உள்ள இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தன்னுடைய கோர்ஸ் தனிப்பட்ட முறையில எந்த விதமான ஒரு படிப்பு படிப்பதற்கு பட்ட படிப்பு, பட்டய படிப்பு, ஒரு சில கோர்சஸ் பண்றது அவங்களுக்கு கற்றல் திறன்களை மேம்படுத்துவதற்கு ஏதுவாக இந்த திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சின்ன ஒரு விஷயமாக நம்மளோட தனிப்பட்ட விஷயத்துக்கு நம்ம வந்து கிராமங்கள்ல இருந்து ஒரு நகர்ப்புற பகுதிக்கு போகணும்னாலுமே டிபெண்டாக தான் இருக்கும். அந்த டிபெண்டன்சி இப்போ குறைஞ்சிருக்கு இந்த திட்டத்தினால அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
சரி, இதுல வேற கூடுதலாக நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா திட்டத்தினுடைய தாக்கம். இங்க விடியல் பயண திட்டத்தினை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து மகளிர் இலவச பேருந்து பயண திட்டத்தின் மூலம் பெரும்பாலான பெண்கள் பயணித்திருக்காங்க. ஓகே, திட்டத்தினால மாதத்திற்கு சராசரியாக 800 வரை பெண்கள் சேமிக்கின்றனர் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. சராசரியாக 800ல இருந்து 1500 வரைக்குமே அவங்களோட பணங்கள் வந்து சேமிக்கப்படுது அப்படின்றத சொல்றாங்க. ரைட். இதுல கூடுதலா பாருங்க, மாதத்திற்கு 20,000க்கும் கீழ் வருமானம் ஈட்டும் பெண்களில், அதாவது அவங்களுடைய சராசரி வருமானம் 20,000க்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் 90% பேர் இத்திட்டத்தின் மூலமாக தங்கள் தனிப்பட்ட சேமிப்பை அதிகரித்துள்ளனர். அப்போ இந்த திட்டத்தை அதிகமாக பயன்படுத்தாத ஒரு மதிப்பை வச்சே கால்குலேட் பண்ணியிருக்காங்க. 20,000க்கு கீழே வருமானம் பெறக்கூடிய நபர்கள் தான் அதிகமான அந்த திட்டத்தில் பயன்படுறாங்க ஒரு கருத்து. இந்த திட்டத்திற்கு பிறகு பெண்கள் தனி வாகனங்களை பயன்படுத்துவது வெகுவாக குறைந்துள்ளது. பர்சனலாக என்ன பண்ண, பெட்ரோல் டீசல் போட தேவையில்லை. பொதுவாக வந்து நம்ம பெட்ரோல் டீசல் ஒரு நாளைக்கே நம்ம 100 ரூபா கணக்கில் எடுத்துக்கலாம் பெட்ரோல் போடுறதுக்கு. இப்போ பொதுவாக நீங்கள் வந்து ஒரு 2200 ரூபா ஒரு நாளைக்கே தேவைப்படும். இப்போ 28 நாள் 22 நாள் நீங்கள் வேலைக்கு போறீங்கனாலே அதனால அது 2200 ரூபா காலி ஆகிடும். சென்னை லீவு நம்ம கழிச்சுட்டாலுமே 2200 ரூபா நம்மளுடைய பெட்ரோல் செலவு இல்லையா? பார்த்துக்க, அதை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பஸ்ஸில் போனால் 800 ஆகும். அந்த 800 ரூபா மிச்சமாயிடும். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம் இது. தமிழ்நாடு அரசின் விடியல் பயண திட்டம் குறித்து சிட்டிசன் கன்சூமர் மற்றும் சிவிக் ஆக்ஷன் குரூப் என்ற NGO நடத்திய ஆய்வில் இந்த தகவல் தென்பட்டிருக்கு. மேலே சொல்லப்பட்டிருக்க தகவல் அனைத்துமே citizen consumer and civil action groups என்ன பண்ணிருக்காங்க, ஒரு NGO, ஒரு தன்னார்வ நிறுவனத்தின் மூலமாக தெரியப்படுது. ரைட், அடுத்த பாருங்க ரைட் சைடில் இல்லை என்ன சமூக தாக்கம் இருக்கு. பொதுவாக 40% பயனாளிகளின் பயணம் செய்வதற்கு குடும்பத்தை சார்ந்திருப்பது குறைந்துள்ளது. 100% 40% வந்து குடும்பத்தை இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு குடும்பத்தை சார்ந்த சூழல் இருந்திருக்கு. அந்த சூழல் தற்போது என்ன இருக்குன்னா குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சூழல் தற்போது குறைக்கப்பட்டிருக்கு. ஓகே, பொதுவாக பெண்களுடைய பேருந்து பயணம் 23 விழுக்காடு கூடுதலாக பண்கின்றார். இதுல யார் கொடுக்குற தமிழ்நாடு பிளானிங் கமிஷன், தமிழ்நாடுடைய திட்ட ஆணையத்தின் மூலமா நமக்கு தெரிய வருது. இதுல யார் அதிகம்? சுயதொழில், சொந்தமா பிசினஸ் பண்ணக்கூடிய பெண்கள், தினக்கூலிகள், தினமும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், அவர்கள் தான் அதிகமாக பார்ட்டிசிபேட்ல இருக்காங்கன்றது நமக்கு இந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஓகே, ஸோ கொடுத்துருக்காங்க ஸ்டேட் பிளானிங் கமிஷனோட ஸ்டடி, ஒரு ஆய்வு அறிக்கை. விடியல் பயணத்தின் சமூக தாக்கம் 40% பயனாளிகள் பயணம் செய்வதற்கு குடும்பத்தை சார்ந்திருப்பது குறைந்துள்ளது என்றது கூறியுள்ளார்கள். ஓகே, இதில் பெண்களின் பேருந்து பயணம் 23 விழுக்காடு நமக்கு கூடியிருக்கின்றார்கள். இதனுடைய பார்த்தோம். சுயதொழில் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்களின் விகிதாச்சாரம் உயர்ந்துள்ளது. ஓகே, இத்திட்டம் பெண்களின் நிதி சேமிப்பு மட்டுமன்றி அவர்கள் சுதந்திரமாக செயல்படவும் உதவுகிறது அப்படின்றாங்க. கூடுதலாக.
சில விடியல் பயணத்தின் மூலமாக பயன்பெறும் பெண்களின் சுமார் 78% ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள்ன்றாங்க. அதாவது டிப்ரெஸ்ட் குரூப்ஸ் சொல்லுவோம். சரி, அதை தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. பட்டியலினத்தவர்கள் ஒரு 39.1 விழுக்காடும், மிகவும் பிற்படுத்தப்பட்டவருடைய இணைந்து 21.2 விழுக்காடும், பிற்படுத்தப்பட்டவர் அப்படின்றது 17.9 விழுக்காடும், மற்றவர்கள் அப்படின்றது 11.7 விழுக்காடும் அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. சமூக பிரிவை விரும்பாதவர்கள், not interest tell சொல்ல முடியாதவர்கள் ஒரு 10.2 அப்படின்றது ஆய்வறிக்கை மூலமாக கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து Tamil Nadu planning commission deal பண்ணி பேஸ் 2 ரிப்போர்ட் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயண திட்டம் விடியல் பயண திட்டம். ஸோ தொடங்கப்பட்ட தேதி ரொம்ப முக்கியம், 21 மே மாதம் நமக்கு வெளியிடப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது ஒன்றும் இல்லை, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளியோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை கிளீன் பண்ணணும், அதுதான் நோக்கமே. இதுல ஒரு சில புகைப்படங்களை வந்து நான் வச்சிருக்கிறேன், அதை நான் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ என்ன பண்ணணும், பள்ளிகள் இருக்கக்கூடிய பல செடிகள் மரங்களை சுத்தப்படுத்தணும், பள்ளிகளுடைய அறைகளை கிளீன் பண்ணணும், பழைய செய்தித்தாள்கள் பேப்பர்ஸ்லாம் அந்த ரிமூவ் பண்ணணும், சமைக்கக்கூடிய அறையை சுத்தமாக வச்சுக்கணும், கழிவறைகளை சுத்தமாக வச்சுக்கணும். இதற்காக அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஆரம்ப நிலை பள்ளிகளுக்கு தலா பள்ளிக்கு 1000 ரூபாய் நிதி ஒதுக்கிறாங்க. இந்த நடுநிலை பள்ளிகளுக்கும் உயர்நிலை பள்ளிகளுக்கும் மானியம் அடிப்படையில் நாங்கள் என்ன பண்றோம், உதவி பண்றோம் அப்படின்றத டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் மூலமாக நமக்கு தெரியப்படுது. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படின்றது பொதுவாக ஒரு சமுதாய நலன் மற்றும் மாணவர் நலன் இதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. தலா பள்ளி ஒன்றுக்கு தலா 1000 ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. தோராயமாக 24,350 தொடக்க பள்ளிகள் தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை. இதுல அரசு நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளிகளுக்கு மானிய தொகையில் நிதி. சரி, அப்போ இந்த தொடக்க பள்ளியில என்ன பண்ணணும், எங்கெங்கெல்லாம் வந்து புற்கள் இருக்கு அந்த புற்களை சுத்தம் பண்ணணும். பழைய பேப்பர் உள்ள ஒட்டடை, அதாவது அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிக்கு நிகராக தூய்மையா வச்சுக்கணும். அதாவது ஒரு திட்டத்தோட நோக்கம், எதுவுமே கிடையாது. இதுல ஒரு சில புகைப்படம் காட்டும்போது உங்களுக்கே தெரியப்படும். ரைட், என்னென்ன பண்ண போறோம், பள்ளி வளாகம் முழுவதும் தூய்மையா வச்சுக்கணும், எங்கேயுமே இந்த பொருட்கள் புதர்கள் இருக்கக்கூடாது. இரண்டாவது, அது மாணவர்களிடையும் சரி ஆசிரியர்களிடையும் சரி சுற்றுச்சூழல் குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். சரி, கழிவு மேலாண்மை, எங்கேயுமே இந்த அரசு பள்ளிகள்கிட்ட உள்ள எங்கேயுமே வந்து நம்ம இந்த யூரினேஷன்ஸ், அதாவது அந்த பகுதியில் எதுவுமே நம்ம வந்து கழிவுகளை வந்து நம்ம திடக்கழிவுகளை வந்து நம்ம இருக்கக்கூடாதுன்றதை உறுதிப்படுத்துறாங்க. ரைட், வேஸ்டஸை மறுசுழற்சி பண்றாங்க. மறுசுழற்சி முறைகளும் இங்க பயன்படுத்தப்படுது. நெகிழி பயன்பாட்டை உறுதிப்படுத்தணும். நோ பிளாஸ்டிக்ஸ் அப்படின்ற விஷயத்தை நம்ம கொடுக்கணும். இயற்கைக்கு உகந்த பொருட்களை பயன்படுத்துதல் ரொம்ப முக்கியமான விஷயம். இயற்கைக்கு உகந்த பொருட்கள்னா பிளாஸ்டிக்ஸ் இல்லாமல் இருக்கிறதே உகந்த பொருள் தான். அப்போ மீண்டும் மஞ்சப்பை நம்ம திட்டம் பார்த்தோம், அது எல்லாமே இயற்கைக்கு உகந்த பொருள் தான். பள்ளிகள் உள்ள இருக்கக்கூடிய பகுதிகளில் காய்கறி தோட்டத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கூடுதலா புதர்கள் மற்றும் களைச்செடிகள் அப்படின்றத இருக்கக்கூடாது. வகுப்பறைகள் மற்றும் பிற அறைகளில் உள்ள தளவாட பொருட்கள், தளவாட பொருட்கள் அப்படின்றது பழைய நியூஸ் பேப்பர்ஸ், அவங்களுடைய வேஸ்ட் ப்ராடக்ட் இதுமாதிரி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். கதவு ஜன்னல் இந்த மாதிரி ஒட்டடை, இந்த மாதிரி கதவு ஜன்னலாம் தூய்மையாக வச்சுக்கணும். மாணவர்களுக்கு சமைக்கக்கூடிய சமையல் அறைகள், சமையல் பாத்திரங்கள், உணவருந்தும் இடம், இது எல்லாத்தையுமே தூய்மையாக வச்சுக்கணும். பள்ளி வளாகங்களில் எங்கேயும் மழை பெஞ்சாலும் நீர் தேங்காத சூழல் இருக்கணும். குப்பைகளை மேலாண்மை செய்யணும். அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய குப்பைகளை வந்து தூய்மை, அது எல்லாமே ஒரு அது ப்ராப்பராக அலாட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த மெயின் பண்ணணும். அதான் எங்கள் பள்ளி முறையுடைய முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமாக அரசு பள்ளியில் எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு குப்பையுமே எரிச்சிடக்கூடாது. அந்த மாதிரி அதை ரீசைக்கிள் பண்ண தான் பார்க்க முடியும். அது எங்கேயுமே நம்ம பண்ணக்கூடாது, எரிக்கக்கூடாது. இது ஏன்னா because of air பொல்யூஷனோட இன்டென்சிட்டி இருக்கிறதுனால அதை எங்கேயுமே கொளுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒரு சில புகைப்படங்கள் இதுதான் வந்து எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, அந்த பள்ளிகள் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் கம்ப்ளீட்டாக நீட்டாக வச்சுக்கணும், தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பள்ளியில் இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஒட்டடைகள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக என்ன பண்ணணும், உள்ள க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெயிண்டிங்ஸ் மேஜராக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது தலா ஒரு பள்ளிக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ரைட், அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் நலமா. நீங்கள் நலமா அப்படின்றது ஒரு சிறப்பான திட்டம். என்னன்னா ஆல்ரெடி தமிழகத்துல பல திட்டங்கள் நடைமுறையில் இருக்கு. உங்களை தேடி உங்கள் ஊரில், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், நம்ம ஊர் நம்ம பள்ளி திட்டம், கலைஞரின் வீடு கட்டும் திட்டம், நிறைய இருக்கு. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், இது மாதிரி எண்ணற்ற திட்டங்களை நம்ம முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
இந்த திட்டங்கள் பயன்பெற்றவர்கள் அனைவரும் பயனடைஞ்சிருக்காங்களா, இந்த மாதிரி திட்டங்கள் இருக்குதா அப்படின்றத ஒரு கால் மூலமா, ஒரு ஃபோன் கால் மூலமா மாவட்ட ஆட்சியர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏன் முதலமைச்சர் உட்பட என்ன பண்ணுவாங்க, கால் பண்ணி அந்த திட்டத்தில் எவ்வாறு நீங்கள் பயனடைந்தீர்கள், உங்களுடைய திருப்தி என்ன, நலமா இருக்கீங்களா, அந்த திட்டத்தின் மூலமா இப்போ நிறையா இருக்கீங்க, நலமா இருக்கீங்களா அப்படின்ற ஒரு குறைகேற்பு திட்டம் தான் இந்த நீங்கள் நலமா அப்படின்ற ஒரு திட்டம். இது நாள் வரை அரசு நடைமுறைப்படுத்திய திட்டத்தின் மூலமாக பல ஆயிரம் மக்கள்கள் பயன்பெற்றிருக்கார்கள். திட்டத்தின் மூலமாக மக்கள் எவ்வாறு பயன்பெற்றிருக்கார்கள் அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் மாதிரி ஒரு ஸ்கீம் தான் நீங்கள் நலமா அப்படின்ற ஒரு விஷயம். சரி, ஏதாவது ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க இந்த நீங்கள் நலமான்ற ஒரு தீம் மாதிரி. மக்களை நோக்கி நீ அரசு வரும், மக்களின் நலனை அறிய அரசு காது கொடுக்கும் என்ற முழக்கத்தின் பிரதானமாக வைத்து இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்றத முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2024 சென்னையில் இந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தப்படுது. பொதுவாக இந்த திட்டத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசினுடைய பல்வேறு திட்டங்கள் மூலம் மக்கள் பயன்பெற்றவர்கள் மூலம் அதனுடைய கருத்து கேட்பு அப்படின்றத சொல்றாங்க. இது மாதிரி கோரிக்கை மனு அளித்த அதன் மூலம் பலன் பெற்றவர்கள் அவர்களுடைய உணர்ச்சி பூர்வமாக எப்படி அணுகியிருக்காங்க, அந்த எந்த ஸ்கீம்ஸோட பெனிஃபிட்ஸ்னால என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அவங்கள்ட்ட. நிறைய புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பல பெண்கள் அடுத்த உயர்நிலை கல்வியில தொடங்க முடியாத சூழல் இருக்கும், வறுமை இருக்கும். அப்போது முதலமைச்சருடைய அந்த 1000 ரூபாய் நிதியுதவியின் மூலமாக இந்தியாவிலே இந்த உயர்கல்வி விகிதத்துல எஸ்பெஷலி பெண்களுடைய உயர்கல்வி விகிதம் தான் அதிகமே. அப்ப இதனால வந்து பல பெண்கள்ல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. கூடுதலாக மாணவர்களுக்கு என்ன பண்றாங்க, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதனால இந்த திட்டத்தின் மூலம் நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்ற ஒரு குறைகேட்பு அப்படி திட்டம் தான் இந்த நீங்கள் நலமா அப்படின்ற திட்டம். இது அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் மக்களிடையே தொலைபேசி வாயிலாக கேட்டறிவதே இந்த நீங்கள் நலமா அப்படின்ற திட்டம். ரைட். ஸோ கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். இது அரசாங்கத்தின் மூலமாக வெளியிடப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். மக்கள் நலன் காக்கும் திராவிட மாடல் அரசின் சீர்மிகு திட்டங்கள் பொதுமக்களை உடனுக்குடன் சென்றடைந்து பயன்பெறுவதை உறுதி செய்திட, பயன்பெற்றிருக்காங்களா இல்லையா, அவர்கள் பயன்கள் எவ்வாறாக இருக்கிறது அப்படின்றத உறுதி செய்யறது தான் இந்த நீங்கள் நலமா அப்படின்ற திட்டத்தினுடைய சிறப்பு. ஓகே, இதனால் வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்களோ அந்த அனைத்து திட்டங்களும் மக்கள்கள் எவ்வாறு பயன்பெற்றுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த நீங்கள் நலமா. ஓகே, அடுத்தது ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். ஊட்டச்சத்தை உறுதி செய், இது 0 to 6 months, அதாவது 6 மாதங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய ஊட்டச்சத்தை உறுதிப்படுத்தணும். இந்த திட்டத்தை எங்க தொடங்குறார் முதல் கட்டமாகன்னு பார்த்தோம்னா நீலகிரியில தொடங்குறாங்க, லான்ச் பண்றாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை நலமுடன் வளர்த்தெடுக்கும் நோக்கம், அவ்வளவுதான். இந்த 6 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளை ப்ராப்பரா நம்ம என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும். இதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கமே. குழந்தைகளின் வளர்ச்சியை என்ன பண்ணணும், நம்ம கண்டறியணும். அதுக்காக இந்த ஊட்டச்சத்தை ஊக்குவித்தல் மூலமாக சிறப்பு மருத்துவ முகாம் அப்படின்றது நடத்தப்படுது. இந்த திட்டத்தை எங்க லான்ச் பண்றாங்கன்னா மே மாதம் 21ஆம் தேதி 2022 நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டா ஊராட்சியில திட்டத்தை தமிழக முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தாங்க. ஓகே, இதுல என்ன சிறப்பு அப்படின்னா இந்த ஊட்டச்சத்து உறுதி செய் என்ற திட்டத்தினுடைய ரிஃப்ளெக்ஷன் என்ன நடந்திருக்கு அப்படின்னா 77.3% குழந்தைகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். அதாவது இதுக்கு முன்னாடி பாதிப்புக்கு உள்ளான ஒரு சில ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக 77.3% குழந்தைகள் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்காக நமக்கு ரிப்போர்ட் தெரிவிக்கிறாங்க. இதுல கூடுதலா குழந்தைகளுக்கான ஒரு விஷயமாக இருந்தாலும் இதுல என்ன பண்றாங்க, அவங்களுடைய பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படுது என்பது திட்டத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. ஓகே ஓகே, அடுத்தது அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் ரொம்ப மிகப்பெரிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர்களை வாழும் வசிப்பிடங்களை மேம்படுத்துவது தான். இப்போ என்ன பண்றாங்க, அவர்களுடைய விடுதிகளை மேம்படுத்துறாங்க. கூடுதலாக மக்கள் வாழிடம் பகுதியின் அதையும் மேம்படுத்துறாங்க. சமூக நீதியினுடைய சித்தாந்தம் தான், எல்லாருக்கும் எல்லாம், அதான் சமூக நீதி. அயோத்திதாஸ் பண்டிதருடைய குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம்ன்றது நகர்ப்புற பகுதியிலும் ஊரக பகுதியிலும் ஆதிதிராவிடர் குடியிருப்புகளை அடிப்படை வசதிகளை உறுதி செய்யுது. அப்ப தண்ணி கிடைக்கணும், ஃபர்ஸ்ட் நோக்கம் தண்ணி, சுகாதாரமான பகுதிகளாக இருக்கணும், வாழ்றதோட வாழ்க்கக்கூடிய பகுதி ஒரு சுகாதார பகுதியா இருக்கணும் அப்படின்றாங்க. ரைட். இரண்டாவது, அவர்களுடைய மாணவர்களுடைய விடுதிகள் மேம்படுத்துறாங்க. கூடுதலாக ஒரு 4 பகுதியில் கொண்டு வந்தாங்க. 4 பகுதிகளில் நமக்கு தேவையில்லை. பட் இது அயோத்திதாசர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய ஊரக பகுதியில், நகர்ப்புற பகுதியில் இருக்கக்கூடிய ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய குடியிருப்புகள் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுக்கணும். ரோடு போட்டு கொடுக்கணும், தண்ணி வசதி கொடுக்கணும், குழாய் இணைப்பு கொடுக்கணும், இது எல்லாமே பண்ணணும். அதாவது சமூகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை உறுதிப்படுத்தணும். அதற்காக செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2023 இந்த அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ரைட். இப்போ நோக்கம் கொடுத்துருக்காங்க இங்கே.
ஆதி திராவிடர் குடியிருப்புகளை மேம்படுத்த வேண்டும், அதுதான் முக்கியம். அதாவது இந்த திட்டத்தினுடைய சிறப்பு. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் ஒட்டுமொத்த உயர்கல்வி சேர்க்கை அதிகரிக்கணும், ரொம்ப முக்கியம். இதை மேம்படுத்துறதுனால அவருடைய ரேட் இன்க்ரீஸ் ஆகும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான பாதுகாப்பான மற்றும் தரமான விடுதி வசதிகளை வழங்குதல். இது இந்த மூணும் அயோத்திதாசரனுடைய குடியிருப்பு மேம்பாட்டத்திற்கான சிறப்பு. யார் பயனாளிகளா இருப்பா? ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி சமூகங்கள். வேற யாரு? ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள். என்ன தகுதி? நியமிக்கப்பட்ட குடியிருப்புகளில் வசிக்கும் ஆதிதிராவிடர் பழங்குடி சமூகங்களா இருக்கணும். அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ஸ் கீழே வரணும். இந்த திட்டங்கள் எங்க நடைமுறைப்படுத்துதோ அதற்கு கீழே இதை வரணும் அப்படின்றதான் இந்த அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டத்தினுடைய சிறப்பு. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 திட்டங்கள் பார்த்திருப்போம். மீண்டும் நாளை ஒரு 5 திட்டங்களோட நம்ம மீண்டும் சந்திப்போம். அதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.